ஓம் நம சிவாய. வணக்கம். இப்போ நம்ம ஒரு மூலிகை தேடலில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பருவதமலை பகுதிகளில் ஒரு 1000 அடிக்கு மேலே இப்போ நம்ம இருக்கோம். இந்த மலையிலிருந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இதனால் வந்து இந்த தன அகர்ஷண மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய கருமஞ்சளாக சொல்லப்படக்கூடிய மூலிகை, அதற்கு முற்றிலும் ஒரு தவறான கருத்து. முழுக்க முழுக்க அதனுடைய ஒரு சாரமாக விளங்கக்கூடிய ஒரு மூலிகை இதுதான் உண்மையான மலை மஞ்சள் என்று சொல்லக்கூடிய இந்த மலை மஞ்சள். இந்த மலை மஞ்சள் ஒரு பருவதமலை சாரலில் கிட்டத்தட்ட ஒரு 1000 அடிக்கு மேலாக பாறை இடுக்குகளில் இந்த மூலிகை வளரும். இந்த மூலிகை முறையான சாப நிவர்த்தி செய்து நாம் அதை பயன்படுத்தும் பொழுது உண்மையான ஒரு தன அகர்ஷண விஷயத்தை முழுவதுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு மூலிகை தான் இந்த மலை மஞ்சள்.